அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை படத்தை ஆடு தலையில் மாட்டி பலியிட்ட விவகாரம் தொடர்பாக மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கு மேலும் காவல்துறை அளித்த விளக்கம் பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த மக்களவைத் தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தோல்வி அடைந்ததை கொண்டாடக்கூடிய வகையில கிருஷ்ணகிரியில் ஒரு ஆட்டினுடைய தலையில் அண்ணாமலையினுடைய படத்தை போட்டு அதை வந்து நடு ரோட்டில் அதை பலியிட்டிருக்கிறார்கள். இந்த இந்த வீடியோ அந்த காட்சிகளை வீடியோவாக எடுத்து சமய சமூக வலைதளங்களிலும் பரப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் ஏற்காடு மோகன்தாஸ் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தரப்பில் அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இதே விவகாரம் தொடர்பாக சிவபிரகாசம் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் பாரத், ஆசைத்தம்பி, ராமன் ஆகிய மூன்று பேருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினுடைய புலன் விசாரணை நடந்து வருவதாகவும் இந்த ஆடு பலியிடப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடந்ததா என்பதை விசாரிக்க வேண்டும் என்று காவேரிப்பட்டினம் காவல் ஆய்வாளரை அறிவுறுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு தள்ளி வைத்திருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.